மாமன்னன் படம் அதுதான். ஆளாளுக்கு ஒரு கற்பனையில் அதிமுகவையும் திமுகவையும் பொருத்தி பார்த்தார்கள். ஜெயலலிதா அம்மாவையும் சபாநாயகராக பொறுப்பில் இருந்த தனபால் அவர்களையும் சொன்னார்கள். எல்லாவற்றையும் தாண்டி மாரி செல்வராஜிடத்திலே இருந்த உணர்வு என்னவாக இருந்தது என்றால், அவையெல்லாம் இடையிலே படைக்கப்பட்ட பாத்திரங்கள், ஆனால் concept, core concept of the film equality என்பதுதான். அந்த கதையின் கரு, நுட்பமான புள்ளி சமத்துவம், சமத்துவத்திற்கான போராட்டம். இந்த தெளிவு நமக்கு வந்துவிட்டால் நீங்கள் ஏன் Thirumavalavan ஐ அல்லது விடுதலை சிறுத்தைகளை ஏற்க வேண்டும் அல்லது அதிலே இருந்து பணியாற்ற வேண்டும் என்கிற புரிதல் கிடைக்கும். இது வெறும் ஒரு சாதி பற்று அடிப்படையிலே அல்லது ஒரு தனிநபர் துதி என்கிற அடிப்படையிலே நாம் இணைந்து நின்றால் அது தற்காலிகமானதாகிவிடும். நான் தொண்ணூறில் முதன் முதலில் தலைமை பொறுப்பு ஏற்ற போதே மதுரை பகுதியை சார்ந்த தம்பிகளுக்கு சொன்னேன், என்னை நீங்க என்ன சாதின்னு அடையாளம் கண்டு என் பின்னால வராதீங்க. நாளைக்கு என்னை விட எவனாவது ஒருத்தன் வல்லமை உள்ளவன் வந்தால் அல்லது கலரா இருக்கிறவன் ஒருத்தன் வந்தா, நம்ம சாதியில ஒருத்தன் கலரா இருக்கிறான்ட்டு அவன் பின்னால போயிருவீங்க. இது வந்து டெம்பரரி. நான் பேசுகிற அரசியலில் உனக்கு உடன்பாடு இருந்தால் என் பின்னால் வாருங்கள். நான் பேசுகிற அரசியல் சாதி ஒழிப்பு அரசியல், புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல். அம்பேத்கருக்கு முன்னால், அவருக்கு முன்னால் பல நூறு ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தர் பேசிய அரசியல், கௌதம புத்தர் பேசிய அரசியல். திரிபுவாதங்களால் இங்கே புராணங்கள் எல்லாம் வரலாறாக சித்தரிக்கப்படுகின்றன. அந்த மாயை அந்த மாயையில் நம்முடைய கவனங்கள் சிதறுகின்றன, மனித ஆற்றல் விரயமாகின்றன. அதில் சிலர் அதிகாரத்தை அதன் மூலம் கைப்பற்றுகிறார்கள், தக்க வைத்துக் கொள்கிறார்கள். அதிகாரம் உள்ளவன் எப்போதும் ஒடுக்குகிறான், அதிகாரம் இல்லாதவன் எப்போதும் சுரண்டப்படுகிறான், ஒடுக்கப்படுகிறான். ரெண்டே கேரக்டர் தான். அதுதான் அவங்க வந்து கிளாஸ், வர்க்க பண்பு என்று கம்யூனிசம் சொல்லுகிறது. பூர்ஷ்வா என்றும் புரோலிட்டேரியன் என்றும் ஆளும் வர்க்கம் என்றும் உழைக்கும் வர்க்கம் என்றும் சொல்லுகிறார்கள். நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அதிகாரம் உள்ளவர்கள் ஒடுக்குகிறார்கள், அதிகாரம் இல்லாதவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். ஒரே சாதிக்குள்ளேயே அதிகாரம் உள்ளவன் ஒடுக்குவான், அந்த சாதியில் இருக்கிறவனையும் ஒடுக்குவான். யாரும் வந்து நான் இந்த சாதியை சார்ந்தவன் காலேஜ் வச்சிருக்கிறேன், இந்த சாதிக்காரன் பூரா கட்டணமே கட்ட வேண்டாம் வந்து படிங்கன்னு சொல்றானா? சாதி பற்று தானே, முடியுமா? எனக்கு நான் மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கிறேன், என் சாதிக்காரங்களாம் இங்கே வரலாம், நல்லா எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிங்க, படிச்சிங்க, யாரும் ஒரு பைசா கூட கட்டணம் கட்ட வேண்டாம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த இடத்துல சாதி ஒர்க் அவுட் ஆகாது. சாதியாக இருந்தாலும் பணத்தை கட்டிட்டு போடாமா. பன்னெண்டு லட்சம்னா பன்னெண்டு லட்சம் கட்டு, நீ என் சாதியாக இருந்தால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
சாதி உணர்வுங்கிறது ஒரு ஒரு டெம்பரரி அட்ஜஸ்ட்மெண்ட், அது ஒரு எமோஷனல். அந்த அடையாளம் நிரந்தரமானதல்ல. அதை கடந்து ஒன்று இருக்கிறது. மனித குலத்தை செழுமைப்படுத்துவதற்கான தேவை இருக்கிறது. மனித குலத்தை முழுமைப்படுத்துவதற்கான தேவை இருக்கிறது. மனித குலத்தை முழுமைப்படுத்துவது என்கிற போது மிக முக்கியமான முன் நிபந்தனையே ஜெண்டர் ஈக்குவாலிட்டி தான். மிக முக்கியமான முன் நிபந்தனையே இந்த மனித குலம் மேம்பட வேண்டும், அனைத்து ஒடுக்குமுறைகளில் இருந்தும் விடுபட வேண்டும், சுரண்டலில் இருந்து விடுபட வேண்டும், சமத்துவம் நிலை பெற வேண்டும் என்றால் ஆண் மேலானவன் பெண் கீழானவள் என்கிற இந்த இன்இக்வாலிட்டி என்பது தகர்க்கப்பட வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமானது, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண் என்றால் ஒரு செமி, பெண் என்றால் ஒரு செமி. செமின்னா அரை. ஆண் வந்து தோற்றத்தால் முழுமையாக தெரியலாம், ஆனா படைப்பில் அரைதான். பெண் தோற்றத்தால் முழுமையாக நமக்கு தெரியும், அந்த முழுமை என்பதே ஒரு அரைதான். ஆக பெண்ணும் ஆணும் சமமாக இணைகிற போதுதான் உண்மையான கம்ப்ளீட்னஸ் உருவாகிறது, ஒருமை உருவாகிறது, முழுமை உருவாகிறது. அப்ப அந்த ஆணும் பெண்ணும் ஒருமையாக ஓருருவமாக மாறுவதற்கு எது தேவைப்படுகிறது, முன் நிபந்தனையாக இருக்கிறது என்றால் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி தான், பாலின சமத்துவம் தான். அதை யாருமே பேசுவது கிடையாது. மேடையில் எப்போதாவது யாராவது பேசுவதோடு சரி, அதற்கு முக்கியத்துவம் தருவது கிடையாது. அதுல வெறும் பதவியில் வந்து உட்கார்றதான் ஜெண்டர் ஈக்குவாலிட்டின்னு நினைக்கக்கூடாது. ஜெண்டர் ஈக்குவாலிட்டிங்கிறது தூங்கி எழுந்ததிலிருந்து படுக்க போகிற வரையில் ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து செய்வது, இணைந்து இயங்குவது, அவர்களின் உணர்வுகளை மதிப்பது, அங்குதான் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி தொடங்குது. பிறந்ததிலிருந்து இறக்கிற வரையில் ஆணும் பெண்ணும் சமமாக வாழ்வது, இணைந்து வாழ்வது, இணைந்து இயங்குவது, அங்கதான் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி தொடங்குது. உடனே கட்சியில நீ அந்த பதவி கொடுத்தியா, இந்த பதவி கொடுத்தியா, நீ வேட்பாளர் பதவி கொடுத்தியா, நீ வந்து அவங்களுக்கு மேடையில் உட்கார வச்சியா அப்படிங்கிறதல்ல. ஆண்களை எதிர்ப்பதல்ல பெண் சமத்துவம் என்பது. ஆணாதிக்க கருத்தியலை எதிர்ப்பதுதான் பெண் சமத்துவம் என்பது. பெண்களை ஒடுக்குவதற்கான கருத்தியல் எதுவோ அந்த கருத்தியலை அம்பலப்படுத்துவது, அந்த கருத்தியலை எதிர்த்து போராடுவது, அந்த கருத்தியலை நீர்த்து போகச் செய்வது. பாலின சமத்துவம் என்பது மிக முக்கியமான ஒரு நிபந்தனையாக நம் முன்னால் இருக்கிறது. அந்த சமத்துவம் நேராமல் எந்த சமத்துவம் நிகழாது, எந்த சமத்துவம் நிகழாது.